ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க போவது வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்ட ஒரு சிறந்த திக்ர். அந்த சிறந்த திக்ரைத்தான் நாம் இப்போது பார்க்க போகின்றோம். இந்த செய்தியை நீங்கள் முஸ்லிமில் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது எண்ணில் பார்க்கலாம். இதை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள், அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரதம் வ அசீலா என்ற இந்த திக்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே இருக்கின்ற போது ஒருவர் வந்து என்ன செய்கிறார்? தொழுகையிலே அவர் சேருகிறார். சேர்ந்து இந்த திக்ரை அவர் ஓதுகிறார். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரதம் வ அசீலா என்ற இந்த திக்ரை அவர் ஓதியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இவ்வாறு ஓதியது யார்? இவ்வாறு ஓதியது யார் என்று தொழுகை முடித்தவுடன் கேட்கிறார்கள். அப்போது அங்கிருந்த ஒரு தோழர், அல்லாஹுவின் தூதரே, நான் தான் இவ்வாறு ஓதினேன் என்று ஒரு தோழர் குறிப்பிடுகிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஜிப்து லஹா, நான் இதற்காக வியந்தேன் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் ஃபுத்திஹத் லஹா அப்வாபு ஸமா, வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன என்று சொன்னார்கள். இந்த திக்ருக்காக வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன என்று குறிப்பிட்டார்கள். எனவே அவ்வளவு ஒரு சிறந்த ஒரு திக்ராகவும், அதே போன்று நாம் பார்க்கிறோம் நபித்தோழர்களுடைய சிறப்பையும் நாம் இதன் மூலம் அறிந்து கொள்கிறோம். நபித்தோழர்கள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள், அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு ஒரு சிறப்பை உயர்வை பெற்றிருந்தார்கள். அப்ப அந்த தோழர் தொழுகையில் இதை ஓதும் போது அதற்காக வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் இருந்த அங்கீகாரம், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் இருந்த அந்த சிறப்பை நமக்கு எடுத்துச் சொல்வதாகவும் இருக்கிறது. அப்ப எனவே நாம் வெறுமனே இந்த வார்த்தைகளை மட்டும் நாம் ஓதுவதென்பதல்ல, நாம் அதை ஒரு உயிரோட்டத்தோடும் நாம் தொழுகையில உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் இந்த இந்த வார்த்தைகளுடைய பொருளை சரியாக உள்வாங்கி அல்லாஹுடைய மகத்துவம், அல்லாஹுடைய கண்ணியம், அவனது உயர்வு நமது உள்ளத்தில் நிறைந்த நிலையில் நாம் இந்த வார்த்தைகளை வெளிப்படுத்தும் போது அந்த நபித்தோழர்களுக்கு என்ன சிறப்புகள் இந்த திக்ர்களின் மூலம் கிடைத்தனவோ அதே சிறப்பை நாமும் என்ன செய்ய முடியும், அடைந்து கொள்ள முடியும். எனவே இவைகளை நாம் வெறும் வார்த்தைகளாக மாத்திரம் உச்சரிக்க கூடாது. எந்த ஒரு உயிரோட்டம் இல்லாம இல்லாத ஏதோ ஒரு ஜடங்களை போன்று ஒரு சடங்காக நாம் இவற்றை அமைத்து விடக்கூடாது. அது நமக்கு எந்த ஒரு ஒரு ஈமானிய மாற்றத்தையும் உருவாக்கப் போவதில்லை. மாறாக நாம் ஒரு ஈமானிய உணர்வோடும் இந்த வார்த்தைகளுடைய பொருளை உணர்ந்து அல்லாஹுடைய வல்லமையை, மகத்துவத்தை நமது உள்ளத்தில் தாங்கியவர்களாக நாம் இந்த வார்த்தைகளை வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரதன் வ அசீலா. அல்லாஹ் மிக பெரியவன். அல்லாஹ் அக்பர் என்றாலே அல்லாஹ் மிக பெரியவன். அதில் கபீரா என்ற வார்த்தை அதில் மறுபடியும் அதில் இணைவதை பார்க்கிறோம். அல்லாஹுவை மிக பெரியவன் என்று நான் என்ன செய்கிறேன், பெருமைப்படுத்தினேன். அல்லாஹுடைய பெருமை இதில் என்ன செய்யுது, அந்த பெருமை என்பது அந்த ரப்புடைய மேலாடையாக அந்த பெருமை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அப்படி இருக்கக்கூடிய அந்த பெருமை, அந்த ரப்பை நாம் பெருமைப்படுத்துவது என்பது அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நமக்கு சொல்லும் போது அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை காண்பி காண்பித்ததற்காக நீங்கள் அவனை பெருமைப்படுத்துங்கள் என்று சொல்கிறான். அல்லாஹ் அவனை பெருமைப்படுத்துவதை விரும்புகிறான். இப்ப அல்லாஹு அக்பர் கபீரா. அடுத்து எடுத்தீங்கன்னா வல்ஹம்துலில்லாஹி கசீரா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியதென்று அதிகமாக போற்றுகிறேன். வல்ஹம்துலில்லாஹி கசீரா, இப்ப அதிகமா அதிகமான புகழ் அல்லாஹ்வுக்குரியது. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குரியது என்று நாம் அதிகமாக நாம் என்ன செய்கிறோம், புகழ்கிறோம். அல்லாஹு தாலா அவனை புகழ்வதை அல்லாஹ் விரும்புகிறான். இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த வார்த்தை எப்படிப்பட்டதென்றால் நன்மையின் தராசை இது வந்து கணத்தால் என்ன செய்து விடக்கூடியது, தாழ்த்தி விடக்கூடியதாக இருக்கிறது. நன்மையின் தராசை கணத்தால் தாழ்த்தி விடக்கூடிய வார்த்தை. அதே போன்று வானங்கள் பூமிக்கு இடையே உள்ள அந்த அந்த இடத்தை நிரப்பிவிடக்கூடிய வார்த்தையாக இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை இருக்கிறது. அப்படிப்பட்ட வலிமை மிக்க வார்த்தை தான் அல்ஹம்துலில்லாஹ். வல்ஹம்துலில்லாஹி கசீரா. அல்லாஹுவை நாம் புகழும் போது நமது உள்ளத்தால் அந்த வார்த்தைகள் வெளிப்பட்டு நன்றி உணர்வோடு நாம் அல்லாஹுவை புகழ வேண்டும். அந்த நன்றி உணர்வு என்பது நமது வார்த்தைகளில், செயல்களில் அனைத்திலும் அது வெளிப்பட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் என்ன செய்கிறான், உண்ணக்கூடிய உணவு, அவன் எவ்வளவு வகை வகையான உணவுகளை அவன் உண்ணுகிறான். அதே போன்று அவன் அந்த உணவை உட்கொள்வதற்கு எவ்வளவு நேரத்தை எடுத்துக்கொள்கிறான். இவ்வாறு ஒருவன் உண்டு விட்டு அவன் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வானாக இருந்தால் அவன் சொல்லக்கூடிய அந்த அல்ஹம்துலில்லாஹ் என்பதன் மூலம் அல்லாஹ் திருப்தி அடைகிறான், அல்லாஹ் திருப்தி உறுகிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வார்த்தை தான் இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை. அல்ஹம்துலில்லாஹி கசீரா. அடுத்து என்ன? வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா. வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா. அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன். பாருங்க, வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா. அல்லாஹ் தூய்மையானவன் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன். இப்ப காலையுடைய அந்த மாலையுடைய நேரங்கள் என்பது தஸ்பீஹுக்கு மிக முக்கியமான நேரங்கள். அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வதற்கு அல்லாஹு தஆலா குர்ஆனில் பல இடங்களில் அதை சொல்கிறான். வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக பில் அஷியி வல் இப்கார் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். வசுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வஹீன துஸ்பிஹூன் என்று சொல்கிறான். இப்படி பல வசனங்களை நாங்கள் குர்ஆன்ல பார்க்கிறோம். காலையிலும் மாலையிலும் நீங்கள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யுங்கள், அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யுங்கள். அந்த காலையுடைய மாலையுடைய நேரம் என்பது மலக்குகள் சந்தித்துக் கொள்ளக்கூடிய அந்த தொழுகை, சுபகுடைய தொழுகை, அசருடைய தொழுகை, மலக்குகள் சந்தித்துக் கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹுடைய மிக பெரும் அத்தாட்சிகள், சூரியன் உதிக்கக்கூடிய மறையக்கூடிய அந்த நேரங்கள், அந்த நேரங்களில் நாம் அல்லாஹுவை அதிகம் தஸ்பீஹ் செய்ய வேண்டும். அல்லாஹுவை நாம் அதிகம் தஸ்பீஹ் செய்ய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், எவர் காலையிலும் மாலையிலும் சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி என்ற திக்ரை நூறு முறை சொல்வாரோ அவர் அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்ததை கொண்டு வந்தவர் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். எனவே இவ்வாறாக அந்த காலையுடைய மாலையுடைய நேரம் என்பது நாம் அல்லாஹுவை அதிகம் தஸ்பீஹ் செய்ய வேண்டிய ஒரு நேரமாக அந்த நேரம் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா என்பதை நாம் தொழுகையில் தக்பீர் கட்டியதுடன் ஓது என்பது அவ்வளவு சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கிறது என்பதை இந்த செய்தியினூடாக விளங்குகிறோம். அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து இதை நான் செவிமடுத்தது முதல் இதை நான் ஓதி வருவதை விடவே இல்லை என்று சொல்கிறார்கள். அவ்வளவு சிறப்புக்குரியது என்பதை யார் உணர்ந்தார்கள்? அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, ஒரு மூமினுடைய வாழ்வில் அல்லாஹுவை போற்றுவதும் அல்லாஹுவை புகழ்வதும் அல்லாஹுவை துதிப்பதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த அற்புதமான வார்த்தைகளை நாம் மரணமிட்டு இதை தொழுகையில் ஓதி வரக்கூடியவர்களாக மாறுவோமாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.